பொதுமக்களிடம் தகாத வார்த்தைகள் பேசி வரும் பெண் ஊழியர் மீது புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுச்சேரி அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை சாந்தி நகர் பகுதியில் புதுச்சேரி அரசு சார்பில் சுத்திகரிப்பு செய்யப்பட்ட குடிநீர் இயங்கி வருகிறது. இதன் மூலம் புதுச்சேரி அரசு பொதுமக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் 20 லிட்டர் ரூபாய் 7ற்கு விற்பனை செய்து வருகிறது. இதன் மூலம் புதுச்சேரி அரசுக்கு வருவாய் வரும் நிலையில் தரமான சுத்திகரிப்பு நிலையங்கள் மூலம் பொதுமக்களின் நலனுக்காக குடிநீர் அரசு வழங்கி வருகிறது. ஆனால் இந்த இடத்தில் பணிபுரிந்து வரும் பெண் ஊழியர் பொதுமக்களிடம் தகாத வார்த்தைகள் பேசி வருகிறார். இதனால் தினமும் தண்ணீர் பிடிக்க வரும் பொதுமக்கள் இதுகுறித்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதுச்சேரி அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
அவர் பேசுறதுக்கு இவர் சப்போர்ட்டுங்க. இவர் வந்து அராஜகம் பண்ணிட்டு இவர் பண்ணாருங்க, இவர் அராஜகம் பண்ணாருங்க, இவர் அராஜகம் பண்ணாருங்க, இவர் அராஜகம் பண்ணாருங்க.
ஏன் நான் எடுத்து போடுறேன். இரு இரு.
அதை கேட்டதுக்கு இந்த மாதிரி ரிப்போர்ட்ல எடுத்து போடுவேன்னு சொல்றாருங்க. இந்த மாதிரி புடிச்சு போடுவேன்னு சொல்றாருங்க. இங்க இருக்கிறவங்க சாட்சிங்க. அராஜகம் பண்ணவர் இவருங்க,
ஓவரா பேசுறாங்க. இப்ப பாருங்க, நீங்க காலைல
இல்ல இல்ல,
அராஜகம் பண்ணவர் இவருங்க, அராஜகம் பண்ணவர் இவருங்க,
வந்ததுல இருந்து பாரு, காலைல வந்து இந்த மாதிரி வேற
மரியாதை இல்லாம பேசுச்சு இல்லைங்க.
அராஜகம் பண்ணவர் இவரு, அராஜகம் பண்ணவர் இவரு.
வேலை இல்ல, பொங்கல் வேலை இல்லை எங்களுக்கு.
ஆ
மரியாதை இல்லாம நான் பேசுறேங்க.
காலைல இந்த மாதிரி பேசுறாங்க.
இங்க
ஆ
யாரு வேலைக்கு சொல்றாங்க தெரியல அவங்களாம்.
வரவங்க என்ன மரியாதை இல்லாம பேசுறாங்க.
ஆ
என்கிட்ட சண்டைக்கு வராங்க. இங்க இருக்கிறவங்க
வேற
ஓகே ஓகே.
சாட்சிங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் கேட்டு பாருங்க. அவர் இவர் பேசுறாங்க.
சும்மா இருங்க நீங்க.